அனைத்து தொழில்நுட்ப தகவல்களையும் நம்ம மொழியில தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திடுங்க.
உலகெங்கும் வாழும் Tamil மக்களுக்கு வணக்கம். ஸோ மொபைல் இன்டர்நெட்டுக்கு அடுத்தபடியாக எதுல வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு புரட்சி வரணும், டிடிஹெச்சா இல்ல Broadband அப்படின்னு கேட்டீங்கன்னா பர்சனலா நான் வந்து Broadband அப்படின்னு தான் சொல்லுவேன். Because பிராட்பேண்டோட ரேட் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்த ஒரு புரட்சி வரணும் அப்படின்னா அதற்கு தொடக்கம் கண்டிப்பாவே Jio Fiber தான். ஸோ Jio Fiber வந்து ஆல்ரெடி வந்து ட்ரையல்லாம் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அது வந்து அதோட கமர்ஷியல் லான்ச்சை நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதை பத்தி இப்போ வந்து சில தகவல்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ Jio Fiber அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயர்லைன் Broadband தான். ஸோ ஃபைபர் இன்டர்நெட் யூஸ் பண்றதுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான ஸ்பீடு வந்து கண்ணுக்கு தெரிந்த ஒரு அட்வான்டேஜ். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான உங்களோட டேட்டா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 5 Mbps தான் இருக்கும். ஸோ Jio Fiber ஃபைபர் இன்டர்நெட் மூலமா உங்களுக்கு வந்து ஸ்டேபிளான ஸ்பீட் கிடைக்கும். கிட்டத்தட்ட 100 Mbps வரையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி Jio தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம Jio 4G பார்த்தோம் அப்படின்னா அதுவே வந்து முதல் லைஃப் டிவைசஸோட கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு சாம்சங் இந்த மாதிரி படிப்படியாக தான் கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் Jio Fiberுமே ஆல்ரெடி வந்து ட்ரையல் அப்படின்னு பார்த்தோம்னா மெட்ரோ சிட்டிஸ் 10 சிட்டிஸ்ல வரையும் இதுவரையும் ட்ரையல் பண்ணி பார்த்துருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா அதோட கமர்ஷியல் லான்ச் வந்து இப்போ செப்டம்பர் இல்லை அக்டோபர் தீபாவளியை ஒட்டி வந்து அதோட கமர்ஷியல் லான்ச் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நம்ப தகுந்த செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ Jio தரப்புல இருந்து பார்த்தோம் அப்படின்னா Jio 4G launch பண்ண மாதிரியே தான் Jio Fiberக்குமே வந்து எக்கச்சக்கமான ஆஃபர்ஸோட தான் இந்த Jio Fiber வந்து களம் இறக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட பேஸ், அதாவது ஸ்டார்டிங் பாத்தீங்க அப்படின்னா 500 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் 500 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்க போறது வந்து 100 GB. So உங்களுக்கு வந்து ஃபைபர் இன்டர்நெட் வந்து 100 GB 500 ரூபாய்க்கு கொடுக்க போறது. ஸோ இதுதான் பேஸ் பிளான் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு லீப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதோட காம்படிட்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா Jio Fiber கொடுக்குற பாதி அளவு டேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க இதோட டபுள் விலைக்கு, அதாவது 1000 ரூபாய்க்கே பார்த்தோம் அப்படின்னா. என்ன கேட்டீங்க அப்படின்னா நான் வந்து BSNL Broadband தான் யூஸ் பண்றேன். கிட்டத்தட்ட 300 ரூபாய்க்கு பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து 5 GB வரையும் தான் 1 Mbps ஸ்பீட்ல கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்க அப்படின்னா வெறும் 512 kbps. So 1 Mbps எங்க இருக்கு, 100 Mbps எங்க இருக்கு. ஸோ ஸ்பீட்ல இருந்தே வந்து ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் நம்ம Jio 4Gல பார்த்த மாதிரியே வந்து இருக்கு அப்படிங்கிறது கண்கூடாவே நமக்கு தெரியுது. பட் ஃபைபர் இன்டர்நெட்ல இருக்கிற ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைபர் இன்டர்நெட் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து எல்லா இடத்துக்குமான ஒரு அவைலபிலிட்டி வந்து அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க முடியாது. ஸோ சில சிட்டிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Jio தரப்புன்னு சொல்லிக்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருட கடைசிக்குள்ள கிட்டத்தட்ட 100 சிட்டிஸ்ல வந்து ஃபைபர் இன்டர்நெட், அதாவது இந்த Jio Fiber வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இந்த குறிப்பிட்ட சிட்டிஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ட்ரையல், அதாவது நம்ம Jio 4Gல கொடுத்த மாதிரியே வந்து ஃப்ரீயா ட்ரையல் வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு பிளான் பாத்தீங்க அப்படின்னா இந்த பேஸ் பிளானே வந்து உங்களுக்கு 3 மாதம், அதாவது 3 மாதம் வந்து உங்களுக்கு மாதா மாதம் 100 GB fibre data வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா Jio 4G மாதிரியே தான் வந்து லான்ச் ஆஃபரா வந்து இதை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம கிடைச்சிருக்க தகவல்கள் இதுதான். ஸோ Jio Fiber அப்படிங்கிறது வந்து Broadband உலகத்துல வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி வந்து உண்டாகும் அப்படிங்கிறதுல எனக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பிலீஃப் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். வயர்லெஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 200 மில்லியனுக்கும் அதிகமான பயனாளர்கள் இருக்காங்க. பட் வயர்லைன் இந்த மாதிரி Broadband அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவு.
10% கூட இல்லை, கிட்டத்தட்ட வெறும் 20 மில்லியன் தான் பயனாளர்கள் தான் வந்து இந்த வயர்லைன் பிராட்பேண்டுக்கு நாடு முழுவதும் சேர்த்தே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டா மாத்துற சக்தி வந்து ஜியோ ஃபைபருக்கு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ நீங்க வந்து Broadband யூஸ் பண்ணீங்களா? ஸோ அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா எந்த சிட்டியில யூஸ் பண்றீங்க, எந்த ரேட்டுக்கு எத்தனை ஜிபி வந்து உங்களுக்கு வந்து எஃப்யூபி எல்லாமே சேர்த்து அதை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் வந்து மறந்துடாம கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் Jio Fiber வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கட்டும். மேலும் Tech Satire இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.